காத்தான்குடி டீன் வீதியை காபட் வீதியாக புனரமைக்கும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் 81.78 மில்லியன் ரூபாய் செலவில் 2.1 கிலோமீட்டர் காபட் வீதி புனரமைக்கப்படவுள்ளது. ஜனாதிபதியின் பணிப்பின் பேரில் திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. தொழுநோய் பரவலை தடுப்பது தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் விழிப்புணர்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூடுதலான தொழுநோயாளர்கள் இனம் காணப்படுகின்றமையினால் சுகாதார அமைச்சு இதுகுறித்து கூடிய கவனம் செலுத்தியுள்ளது. விழிப்புணர்வு பேரணி கல்லடி பாலத்திலிருந்து ஆரம்பமாகி பிராந்திய சுகாதார சபை பணிமனையை வந்தடைந்தது. அம்பாறை மாவட்டத்தின் அக்கரைப்பற்று பிரதேச செயலக பிரிவிலிருந்து கலைஞர் சுவதம் விருதுக்காக தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்கள் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபரினால் கௌரவிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளுக்கு சென்று அரசாங்க அதிபர் சிந்தக அபயவிக்ரம விருதுகளையும் பரிசு பொதியையும் வழங்கி வைத்தார். மாவட்ட மட்டத்தில் கடமையாற்றும் அதிகாரிகளுக்கு சமுர்த்தி சமூக வலுவூட்டல் தொடர்பிலான தெளிவூட்டல் செயற்பாடு திருகோணமலை மாவட்ட செயலக கேட்பர் கூடத்தில் இடம்பெற்றது. கடந்த காலங்களில் செயற்படுத்தப்பட்ட முக்கிய நலத்திட்டங்கள், வாழ்வாதார மேம்பாடு, தரவு சேகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து தெளிவுபடுத்தப்பட்டது. வறுமை கோட்டின் கீழ் வாழும் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கும் செயற்பாடு மூதூர் கிளிவெட்டி மகாவித்தியாலயத்தில் இடம்பெற்றது. 17 பாடசாலைகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 300 மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.